வணக்கம் மக்களே, CSK மற்றும் KKR இந்த ரெண்டு அணிகளுமே பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பிளேயர்களை ட்ரேட் முறையில வாங்குறதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு இந்த சீசன் அவ்வளோ சிறப்பா அமையல. 14 போட்டிகள்ல விளையாடி 4 போட்டிகள்ல மட்டுமே வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியல 9வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கு இந்த சீசன் சரியா அமையல. சில போட்டிகள்ல காயம் காரணமா வெளியே போனதுனால அணியை சரியான முறையில வழிநடத்த முடியாம போயிடுச்சு. அவர் இல்லாத சமயத்துல ரியான் பராக் கேப்டனா செயல்பட்டு இருப்பாரு. இருந்தாலும் அவராலையும் எந்த ஒரு மாற்றத்தையும் அணிக்குள்ள கொண்டு வர முடியல. IPL 2025 போட்டிகள் தற்போது முடிவடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில அடுத்த வருஷம் சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருந்து விலக அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. இதுக்கு காரணம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில கேப்டன்சி பொறுப்பை கேட்கறது தான் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் ரிஷப் பந்த் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கேப்டன்சி தகராறு ஏற்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டன்சில இருந்து வெளியே போனாரு. தற்போது அதே நிலைதான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலும் ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இளம் வீரரான யசஸ்வி ஜெய்ஸ்வால் தனக்கு கேப்டன் பதவி வேண்டும் அப்படின்னு கேட்டதாகவும் இதுக்கு அணி நிர்வாகமும் சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி இருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. சஞ்சு சாம்சனுக்கு அடிக்கடி காயம் ஏற்படுவதால அவரை விடுவிக்கலாம் அப்படின்ற யோசனையிலும் அணி நிர்வாகம் இருக்கிறதா கூறப்படுது. சஞ்சு சாம்சன் ரெண்டு பெரிய அணிகள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வரதாகவும் விரைவில் அதுக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு இந்திய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தேவைப்படுது. இதனால சஞ்சு சாம்சன் சென்னை அணிக்கு கூட போகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்திய அணியில முக்கியமான வீரரா இருந்து வராரு. டெஸ்ட் போட்டியில ஜெய்ஸ்வாலோட இடம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இருந்தாலும் T20 மற்றும் ஒரு நாள் போட்டியில அவருடைய பெயர் கட்டாயமா இடம் பெறது கிடையாது. இருந்தாலும் தனக்கு கேப்டன்சி வேண்டும் அப்படின்னு யசஸ்வி ஜெய்ஸ்வால் கேட்பதா கூறப்படுது. 3 ஃபார்மேட்லயும் தான் சிறந்த வீரர் அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்னு போராடி வராரா யசஸ்வி ஜெய்ஸ்வால். அடுத்த மெகா ஏலம் 2027ஆம் ஆண்டு தான் நடக்க போகுது. அது வரைக்கும் சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருப்பாரா இல்ல வெளியே போவாரா அப்படின்றது கேள்விக்குறி. ஜெய்ஸ்வாலுக்கு முன்னாடி கேப்டன்சி ரோல்ல ரியான் பராக் இருந்தாலும் ஜெய்ஸ்வாலுக்கு கொடுக்கப்பட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த சூழல்ல தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க CSK மற்றும் KKR அணி. CSKல தோனிக்கு அடுத்து விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்னு சஞ்சு சாம்சனை எப்படியாச்சும் அணிக்குள்ள கொண்டு வர பாக்குறாங்க CSK. KKR அணி நல்ல கேப்டன் இல்லாம திணறி வராங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் டிராபி வாங்கி கொடுத்தோம் அவரை விடுவிச்சிட்டாங்க KKR. இதுதான் அவங்க பண்ண முதல் தப்பு. அதனாலதான் நடப்பு சாம்பியன் அணியான KKR ரஹானேவோட சுமாரான கேப்டன்சியால புள்ளிப்பட்டியல 8வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இப்போ RR அணி கிட்ட இருந்து சாம்சனை வாங்கி அவரை கேப்டன் ஆக்கி அடுத்த கோப்பையை கைப்பற்றும் முனைப்போட KKR இருக்காங்க. அதோட சாம்சன் ஜெய்ஸ்வால் பிரச்சனை பெரிதாகுற பட்சத்துல ரெண்டு பேரையும் அந்த அணி வெளியேற்ற வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஜெய்ஸ்வாலையும் வாங்க KKR அணி திட்டமிட்டு இருக்காங்களாம். ஜெய்ஸ்வால் ஏலத்துக்கு வர பட்சத்துல CSKயும் அவரை வாங்க முயற்சி செய்வாங்க. நன்றி, வணக்கம்.